வணக்கம். நம்ம YouTube channel U T O space T V, Universal Temple Organization T V. நம்ம யூடியூப் சேனல்ல கடந்த பத்து வருஷமா எல்லா ஊர்களிலும் உள்ள சின்ன சின்ன கோயில்கள்ல இருந்து பெரிய கோயில்கள் வரைக்கும் கோயில்களுடைய வளர்ச்சிக்காகவும் திருப்பணிகளுக்காகவும் ஆலய கும்பாபிஷேகம், புனராவர்த்தனம், மகா கும்பாபிஷேகம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்காகவும் நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக நம்ம வீடியோ எடுத்து நம்மளுடைய திருக்கோயில்கள் வளர்ச்சி, முன்னேற்றம் மற்றும் பொதுமக்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் ஒரு புண்ணிய இடமாக கோயில்களுக்கு நாம தரிசனம் செய்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இன்றைக்கு நாம அருள்மிகு ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோயில்ல தரிசனத்துக்காக வந்திருக்கோம். இன்று தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. தீவினைகள், நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்பிறையாக தேய்ந்து தேய்ந்து நம்முடைய வாழ்வில் முழு நிலவாக நம்பிக்கையும் வளர்ச்சியும் சந்தோஷமும் வளர்ச்சியும் அளிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நாளாக இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு முதற் கடவுளான இறைவனுக்கு நாம அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் மிகவும் சிறப்பான முறையில இந்த திருக்கோயில நடைபெற்று வருகிறது. ஐயா அவர்கள் பெருமதிப்பிற்குரிய திரு ஜி டி சேகர் ஐயா, வணக்கம் ஐயா. பெருமதிப்பிற்குரிய திரு கூத்தன் ஐயா அவர்கள், மேலும் ஆலய நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நம்ம முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். நம்முடைய திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது, அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில். கோயிலை பத்தி சொல்லணும்னா ஒரே வார்த்தை தான், ஆனந்தங்களை அள்ளித்தரும் ஆனந்த விநாயகர் திருக்கோவில். எல்லா இடங்களிலும் இருப்பது போல இன்னும் மிகவும் சிறப்பான ஒரு கிருஷ்ணர் நம்முடைய திருக்கோயில அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பு. சனிக்கிழமைகள்ல அலங்காரம், அபிஷேகம், பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அதே மாதிரியே செவ்வாய்க்கிழமை நம்ம யூடியூப்ல எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியருக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம், ஆரத்தி நடைபெற்று கொண்டு வருகிறது. தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அனைத்து நாட்களுமே நம்மளுடைய திருக்கோயில சுபதினங்கள் தான். அதனால பக்தர்கள் எங்க இருந்தாலும் இங்க வந்து நிச்சயமா உங்களை வேண்டுதல்கள் நிறைவேற்றி செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் ஆலயம் சார்பாக. மேலும் நம்மளுடைய ஆலயத்துல நிறைய திருமணங்கள் நடைபெற்று குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கப்பெற்று எல்லா மக்களும் சுபிக்ஷமாக வெளிநாடுகளில் பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு வரும்போது உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய திருக்கோயில்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அருள்மிகு ஆனந்தபுரம் அருள்மிகு ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோயில்ல மிக விரைவில் ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் தங்களால் இயன்ற பொருள் உதவியும் உபயதாரர்களாக வந்து கோயிலுடைய கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அம்மனுடைய அருளை பெற்று செல்லுமாறு ஆலயம் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆஹ் மேலும் அண்ணன் அவர்களும் நம்மளுடைய கோயில் சார்பாக நம்ம வீடியோ பதிவுகள் நம்மளுடைய கோயில் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பதிவிட்டே வந்து நம்மளுடைய கோயில் சார்பாக பதிவிடப்படும். நம்மளுடைய கோயில் சார்பாக நம்மளுடைய கோயிலுக்காக ஆஹ் உதவிகள், உபயதாரர்கள், மேலும் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அபிஷேகம், அலங்காரம் உபயம் செய்கிறவங்க, அதே மாதிரி கிருத்திகைக்கு உபயங்கள் செய்கிறவர்கள், சங்கடஹர சதுர்த்தி உபயம் செய்கிறவர்கள், சனிக்கிழமைகள்ல கிருஷ்ணருக்கு உபயம் செய்கிறவர்கள், அந்த தேவையான அந்த குறிப்பிட்ட தொகையை செலுத்தி ரசீதை பெற்றுக்கொண்டு அந்த தினத்துல குடும்பத்தோட வந்து நிச்சயமா எல்லோரோடும் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியில, அந்த ஒரு சுப நிகழ்ச்சியில நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி செல்லும் ஒரு புண்ணிய இடமாக நம்முடைய திருக்கோயில் திகழ்ந்து வருகிறது. பக்தர்கள் எல்லாரையுமே I request you to invite all this wonderful auspicious place அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோவில், located in Sri Anandapuram, East Tambaram, Chennai six lakh fifty-nine. Whatever you request in this deity, surely you will be blessed all. Thank you for everyone watching my YouTube. Thank you for our uh,
அன்பார்ந்த பக்த கோடிகளே, அருமை சகோதரி குறிப்பிட்டதைப் போல நம்முடைய முத்துமாரியம்மன் ஆலயம் கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடைபெற இருக்கின்றது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த கட்டிய ஆலயம் இப்போது பன்னெண்டு ஆண்டு முடிந்து இப்போ பெரிய அளவில் ஒரு கும்பாபிஷேகம் இங்கு நடைபெற இருக்கிறது. மிக விரைவில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலே அந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. பாதி வேலை முடிந்து விட்டது. அதை ரூப்பெல்லாம் போட்டு இப்போ சபதி வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் பாதி வேலை செய்வதற்கு உங்களால் முடிந்த நன்கொடை கல், ஜல்லி, மணல், சிமெண்ட்டு மற்ற பணமாக கொடுத்து உதவினால் மிக விரைவில் அந்த ஆலயத்தை கட்ட இருக்கின்றோம். ஆகவே அது ஒரு குழு அமைத்து அனைத்து கட்சியினரும் ஒன்றாக சேர்ந்து அந்த ஆலய பணி இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகிய பக்தர்களுடைய அந்த ஆலயத்திற்கும் உங்களால் முடிந்த நன்கொடை வழங்க வேண்டுமா என்ற சங்கட சதுர்த்தி நாளிலே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் வருகை தந்து விநாயகர் ஆலயத்திற்கும் முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு வருகை தந்து விநாயகர் அருளையும் முத்துமாரியம்மன் அருளையும் பெறும்படி இந்த சங்கட சதுர்த்தி நன்னாளிலே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது பூஜை அலங்காரம் முடிந்து சிறப்பு அலங்காரம் நடைபெற இருக்கின்றது. அடுத்து பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அனைவரும் விநாயகர் அருளை பெறும்படி உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம்.
um, கோயில் சம்பந்தமா நீங்க உபயங்கள் ஏதாவது நீங்க செய்யணும்னா nine five double six zero double six three six four திரு கூத்தன் சார் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா கோயில் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அனைவருடைய அந்த போஸ்டிங்கும் ப்ளஸ் அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் நம்பர்ஸும் I will give on in my description box. Please help us to finish the Kumbabhishekam as soon as possible with your help, friends. Thank you for watching my YouTube channels. God bless you all. Thank you, Devi. Off பண்ணிடலாம்.